எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். Paavai Foods channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கட்டு வச்சு, மல்லிக்கட்டுனா கொத்தமல்லி, அந்த கொத்தமல்லி கட்டு வச்சு ஒரு கட்டு வச்சு நம்ம வந்து சிக்கன் செய்ய போகிறோம். இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மிங்க. வாங்க பத்து நிமிஷம் செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? பாருங்க, இதுக்கு வந்து சிக்கன் வந்து நான் அரை கிலோ எடுத்து கழுகி நீட்டாக கழுகி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரைக்கட்டு கொத்தமல்லி தழை எடுத்துருக்கிறேன். அதையும் நீட்டாக கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு காரத்துக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்து இருபது பருப்பு, உடச்ச பருப்புங்கிறதுனால நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து முழு பருப்பாக இருந்தால் ஒரு பத்து பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு மஞ்சளும் இது கூட நம்ம சேர்த்துக்கணும். நம்ம இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் மிக்சியில் என்னென்ன பொருள் சேர்த்துறேன்னு பாருங்கள். முந்திரி பருப்பு சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் வந்து ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். கொத்தமல்லி தழை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த சிக்கன் கூட வந்து இதெல்லாம் நம்ம சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வைக்கணுங்க. பாருங்கள், இதுக்கு வந்து மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், பார்த்துட்டு போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா, எடுத்துகிட்டு வந்த விழுதை வந்து நம்ம இதோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சிடணும். இப்போ இதில் மல்லி அதிகமாக சேர்த்துறதுனால நல்லதுங்க. இதில் மெயினே வந்து மல்லி மல்லித்தழை தாங்க. நம்ம நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். சிக்கன் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். இதில் எண்ணெய் பார்த்திங்கன்னா மூணு குழிக்கரண்டி ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ சின்னதாக ரெண்டு பட்டை போட்டுக்கலாங்க, கிராம்பு போட்டுக்கலாங்க, ஒரு சின்னதாக ஒரு கல்பாசி போட்டுக்கலாங்க. சோம்பு பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு அரை ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி தான் நம்ம போடுறோம். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இது கூட வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க பொடிசாக அது இது கூட சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேவருக்கு வேண்டி ஒரே ஒரு பச்சை மிளகாய். வெங்காயம் இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனால் போதுங்க. இப்போ இது வந்து இது கூட நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க.
வச்சுங்க. இப்போ இதில் வந்து நாம் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்கணும். ஜார் கழுவுன தண்ணி ஒரு டம்ளர் இருக்குது, அதை நம்ம இது கூட சேர்த்துட்டு இதை பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். சீக்கிரம் வெந்துருங்க. இது சீக்கிரம் ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட. மல்லிக்கட்டு மட்டும் நம்ம வீட்டில் இருந்தால் போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கட்டு இருந்தால் அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாங்க. சரி, இது நல்லா வேகட்டும்னு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுடலாம். இருந்தாலுங்க ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இடையிடையில நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு இறக்கிடலாம். லெமன் போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். மல்லிக்கட்டு சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இறக்கிடலாம். சுத்தமாக ட்ரையாக பண்ணக்கூடாது, ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மல்லிக்கட்டு சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்குதுங்க. இது ரொம்ப க்ரீன் ஃபுல்லாக இருக்கும்போது குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. இது இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப கம்மி, பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது நான், சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு இருக்கும். சாப்பாட்டுக்கு கூட சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா யார் வேணாலும் ஈஸியாக செஞ்சுக்கலாம். பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், பிகினர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இது ஈஸியாக செஞ்சு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.